எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த கத்திரி செடி பார்த்திங்கன்னா நல்லா தள தளன்னு இருந்துச்சு. காயும் நல்லா காய்ச்சிட்டே இருக்குதுங்க. பெரிய கத்திரிக்காய் செடி இது. பார்த்திங்கன்னா ஒரு கொத்து மட்டும் பாருங்கள், அப்படியே காஞ்சி போயிடுச்சு, அப்படியே வாடி போயிடுச்சு. அது என்னன்னு நம்ம பார்க்கணும் உடனே. அதை பார்க்காத விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், செடியவே இந்த பூச்சி வீணாக்கிடும். ஏன்னு கேட்டிங்கன்னா அது தண்டு புழு. அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதை பாருங்கள், அதில் இருக்குது பாருங்கள். இருங்க, இன்னும் நான் நல்லா காமிச்சு அதை நல்லா பிரித்து காமிக்கிறேன் பாருங்களேன். ஒத்த கையாலே வீடியோ எடுத்துகிட்டு ஒத்த கையாலே அதை பிச்சு எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இதை பாருங்கள், எவ்வளோ ஜாலியாக தூங்குது பார்த்தீங்களா? இந்த புழு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுக்கலைன்னா அந்த செடி முழுக்க அப்படியே சாப்பிட்டுட்டே போயிடும். உள்ளே இருக்கிற அந்த சதையெல்லாம் சாப்பிட்டுட்டு ஹோலாயிடும். அப்புறம் செடி ஃபுல்லாகவே காஞ்சு போயிடும். எப்பவுமே ஒரு இலை காஞ்சா கூட உடனே அதை வந்து கட் பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.